தொடர்ந்து தியானம் பண்ணவங்களுக்கு மூளையோட அளவு கூட அதிகமாகுது இப்போ ப்ரூவ் பண்ணுறாங்க. இப்போது நம்ம இதுக்குள்ளே கூட விஞ்ஞானி வந்து நிறைய பேர் பல விதமான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 3 மாதம் பயிற்சி பண்ணாலே, இந்த சாம்பவி மகாமுத்ரா பயிற்சி பண்ணாலே இந்த வலத்து மூளைக்கு இடத்து மூளைக்கு ஒரு கோஹரன்ஸ் அப்படின்னு நல்ல இணைப்பு வந்திருக்குது. இந்த மாதிரி இணைப்பு நாம் எங்கேயும் பார்த்ததில்லை சொல்கிறாங்க. டெல்லி IITயில் இது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. இந்த இணைப்புனால ஒரு உடலுக்குள்ளே மனத்துக்குள்ளே ஒரு சமநிலை. அது மட்டும் இல்லை, எப்போ இந்த இணைப்பு இருக்குதோ அப்போது அவனுடைய மூளை உபயோகப்படுத்துகிற தன்மை நாம் அதிகப்படுத்த முடியும். நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர் என்னன்னு தெரியல, சின்ன வயசுல எல்லாம் வந்தாங்க, சும்மா தியானம் பண்ணி இப்போ எந்த வேலை கொடுத்தாலும் பண்ணிக்குவாங்க. பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க இங்கே எல்லாமே, யாரும் MBA கிடையாது. மூளை உபயோகப்படுத்துகிற தன்மை, மூளை வளர்ச்சி ரொம்ப உயர்ந்த நிலையில் நடக்கும். எது கொடுத்தாலும் முடியாதுன்ற மாதிரி தன்மை இல்லை, பண்ணிக்க முடியும். என்னதுக்குன்னா இந்த இணைப்பு ஒரு நல்ல நிலைக்கு வருது. நிறைய பேர் நியூரோ சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க, மனிதனு தோராயமாக 4லேருந்து 12% மட்டும் அவன் மூளை உபயோகப்படுத்துகிறான்னு சொல்கிறாங்க. 12% ரொம்ப கம்மி தானே. 12% இருக்குது நம்ம ஜனத்துறையில் 25% ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்குமா?
ரொம்ப நல்லாயிருக்கும்.
<laughs>